அக்கா, கண்டக்டர் எங்க?
பின்னாடி டிக்கெட் குத்துன்னு இருப்பாருமா.
இல்ல, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் முன்னாடியே வரல.
வருவாரு வருவாரு, எல்லாருக்கும் டிக்கெட் கொடுக்கணும்ல.
ஆ ஆ. அப்பாடா, ஸ்டாப்பிங் வேற வரப்போகுது. இவ்வளவு நேரம் வராத கண்டக்டரா இனிமேல் வந்து டிக்கெட் கேட்க போறாரு. நம்ம டிக்கெட் எடுக்காம இறங்கி காசை மிச்சம் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்பாடா, ஸ்டாப்பிங் வந்துருச்சு. ஆ
மேடம் டிக்கெட் எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்துட்டேனே.
காட்டுங்க.
அ, அ, எடுத்துட்டேன், இங்கதான் வச்சேன். ஸ்டாப்பிங் வேற வந்துருச்சு.
Stop it. நீங்க ஏழு ஸ்டாப்பிங் முன்னாடி ஏனம்பாக்கத்துல ஏறி இருக்கீங்க. என்ன நீங்க பார்க்கல, உங்களை நான் பார்த்துட்டேன். நீங்க டிக்கெட் எடுக்கல. பஸ்ல டிக்கெட் எடுக்காம தவறு பண்ற எந்த பேசஞ்சரும் இந்த கண்டக்டர் கிட்ட இருந்து நவரவே முடியாது. கொடுங்களத்தூர் நாற்பது ரூபா.
ஆ
டிக்கெட் டிக்கெட் எடுங்க.
இந்தப்பா.
Thanks. கல் நோட்டில் நல்ல நோட்டு தான். டேய் டேய்,
ஆ கண்டக்டர் டிக்கெட்டு.
அதான் இறங்கிட்டீங்களே, உங்களுக்கு எதுக்கு டிக்கெட்டு?
ஆ
பட்டா பாய். ஏறு ஏறு, உள்ளவா உள்ளவா. அம்மா எங்க போனா?
ராமாபுரம் ரெண்டு குடு.
ராமாபுரம். ஆ, ராமாபுரம் ரெண்டு. இந்த ஆமா, இன்னொருத்தர் யாரு?
அவர் போன ஸ்டாப்பிங்லேயே இறங்கிட்டாரு.
ஆ, போன ஸ்டாப்பிங் இறங்கிட்டாரா? இறங்குங்களா, ஏன் டிக்கெட் எடுத்துனுக்குறா?
அடுத்த ஸ்டாப்பிங்ல என் ஹஸ்பண்ட் ஏறுவார்.
ஓஹோ, ஆ, அடுத்த ஸ்டாப்பிங் ஹஸ்பண்ட் ஏறுவாரா? அப்ப போன ஸ்டாப்பிங்ல இறங்குந்த?
அவரு
ஆ ஆமா, அடுத்த ஸ்டாப்பிங்ல ஹஸ்பண்ட் ஏறாரு.
அவரோட ரெண்டாவது ஒய்ஃப் அந்த.
போதும் போதும், நல்ல குடும்பமாக்குறீங்களே. பேசஞ்சர் கிட்ட பேச்சு குத்து மாதிரி என்னானே செருப்பால வச்சுன்னு புடி. ஆமா, நீ எங்க போனா?
நான் ஒரு கல்யாணத்துக்கு போனேன்ப்பா.
நீ கல்யாணத்துக்கானா போ, கண்ணம்மாப்பேட்டை சுடுகாட்டுக்கானா போ. கல்யாணம் ஊர்ல டிக்கெட் எடு.
பா, கோவூர் ஒன்று கொடுப்பா.
குடு. கோவூர் இந்தா.
மீதி சில்லற நைட்டு ஒன்பது மணிக்கு.
கல்யாணம் எப்ப முடியும்? ஆ, வண்டி ரிட்டர்ன் வரோம், பேரு வாங்கிக்கோ. கல்யாணத்துக்கு போகணுமா? ஏறி ஏறி உள்ளவா.
உள்ள ஏறுதா மச்சான், ரூட்டு தூர்றா. ஆடி போன அவனே அவள மயக்கம் தாவனே, ஆடி போன அவனே அவள மயக்கம் தாவனே, கொச்சிடு பட்டாட்டி உள்ளாடு பொட்ட மோட்டி ஆட்டி வதக்கிறா. முட்டை முட்டை மொழியத்தை காட்டி முன்ன பின்ன காட்டி மல்லிப்பூ வாசனை காட்டி மய.
உள்ள ஏறுட பேமணி தவறி கீழே விழுந்தா சாவணி, உள்ள ஏறுட பேமணி தவறி கீழே விழுந்தா சாவணி. அம்மா அப்பாண்ட டாட்டாவை காட்டி ஃபுட்பால் அடிக்கிறேன், நீ எத்தனை வாட்டி தவறி விழுந்தனா இருக்காது போட்டி. சொல்றத கேளுடா கண்டக்டர் சொல்றேன்டா, எத்தனை வாட்டி உள்ள ஏறுடா கம்முனாட்டி, ஏறலனா எமனுக்கு உங்களை பிடிக்கும்டா. படியில தொங்கின்னு பாடின்னு வந்தா நாளைக்கு நீ பாடல தான் போவ, கீழே விழுந்து செத்தா நான் தாண்டா எடுக்கணும் உங்க சாவ. சொல்றத கேள்றா, படிக்கிறது ஸ்கூல்ரா, உள்ள ஏறி வாங்கடா. உள்ள ஏறுடா பேமணி தவறி கீழே விழுந்தா சாவணி.
யோ கண்டக்டர், என்ன அபசகுணமா பாடுறா?
அபசுகுணமா ஆகக்கூடாதுன்னு தானே அபசுகுணமா பாடுறா. அந்த வாயா ஏறுங்க உள்ள. ஒன்னாவது படிக்கிற மூஞ்சி மாதிரி இருக்குதா பாரு.
யோ முடியாதுன்னே பண்ணுவ. ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கெல்லாம் ஃபயர்ல இருக்கோம்.
கீழே விழுந்தீங்கன்னா டயர்ல தாண்டா இருப்பீங்க. வரிதா உள்ள ஏறுங்கடா.
ஸ்டாப்பிங் வர வரையும் நாங்க படையில தான் தொங்குவோம்.
டேய் ஏறுங்கடா உள்ள. டேய் ஏறுங்கடா உள்ள. டேய்
யோ கண்டக்டர், என்ன மேல கை வைக்கிறா?
பாடி பார்த்தேன் கேட்கல, பேசி பார்த்தேன் கேட்கல, இஷ்டத்துக்கு ஆடுறீங்க உங்க போக்குல. அதனால தானே லத்தி எடுத்து அடிச்ச உங்க பேக்ல. என்ன டெய்லி காக்கி சட்டை போட்ட கண்டக்டர் தான் நீங்க பாக்குறீங்க. ஆனா உள்ள ஓடுறது அதே காக்கி சட்டை போட்ட போலீஸ் மூளை. இன்னொரு தடவை படியில தொங்குனீங்க, சங்கு கடல்ல இருக்கும், கொம்பு தொண்டையில இருக்கும்.
ஏற மேல
யாருக்கிட்ட ஐயா கண்டக்டர் பார்த்தா ஒரு பயம் இருக்கும். Irritating students. என்ன பஸ் போயிடுது, நம்ம இங்க நின்னுக்கிறோம்.
யோ கண்டக்டர், கண்டக்டர்
யாரவன்?
அஞ்சுக்கு அப்புறம் ஆறு. எவ்வளவு நேரம் கத்திருக்கிற, கொஞ்சம் திரும்பி பாரு.
கடாயில கல்லெண்ண சொல்லிய விளக்கெண்ண.
பாத்ரூமுக்கு போனா பக்கெட், பக்கத்தூருக்கு போனா ஒரு டிக்கெட்டை கொடு.
எனக்கும் எங்க அப்பாவுக்கும் கன்னிராசி, பக்கத்தூருக்கு பேர் இல்லையா பரதேசி.
ஆலங்காடுக்கு அப்புறம் ஏனம்பாக்கம், நான் இறங்குற ஸ்டாப்பிங் முக்கரம்பாக்கம்.
ஆ கவர்மெண்ட் ராணுவத்துக்கு வெப்பனை கொடுப்பான், டிக்கெட்டு காசு யாரு உங்க ஒப்பனை கொடுப்பான்.
வெயிலுக்கு எதமா ஜூஸ், டிக்கெட்டுக்கு எவ்வளவு காசு?
ஏனம் பாக்கணும் இருபத்தஞ்சு ரூபாய் எடு, முக்கரம் பாக்கணும் முப்பத்தாறு ரூபாய் கொடு.
சுடுகாட்டுல இருக்குது கலர, ஐநூறு ரூபாய்க்கு இருக்குதா சில்லற?
ஆ தொப்பை போடுறது வயித்த குறை, சில்லற இல்லாம பஸ்ல என்ன மயித்துக்கு வர?
எதுக்கு இப்ப சொல்ற? கண்டக்டர் கிட்ட தான் இருக்கணும் சில்லற.
முந்தா நாளே அப்பத்தாக்கு சடுங்கு, கண்டக்டர் கிட்ட எதிர்த்து பேசாத அடுங்கு.
டியூட்டி முடிஞ்சதும் காசு என்னவ? நான் டிக்கெட் எடுக்கல என்ன பண்ணுவேன்?
ஆ இந்த வரேன், இந்த காசை புனிங்க.
யோ யோ என் காசு.
ம்
யோ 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 பஸ் நிறுத்தியா?
டிக்கெட் எடுக்கலன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். இத்தோட இந்த ரூட்ல நாளைக்கு தான் பஸ். ரஜினி நடிச்ச படம் படையப்பா, உன் ஊர் வர வரைக்கும் இப்படியே நடையப்பா. நம்ம கிட்டே ரைமிங். அப்பப்பப்பப்பப்பப்பா என்ன டயர்டு. பேசாம உட்காந்த இடத்துல இருந்தே வேலை செய்யற மாதிரியே டிரைவர் ஆயிட்டுக்கலாம்.
யோ என்ன சொன்ன? டிரைவர் வேலைன்னா உனக்கு ஈஸியா? ஒரே இடத்துல உட்காந்து வண்டி ஓட்டி போயிரு, பெண்டு நிமிந்துரும்.
ஆ நீ ஒரே பஸ்ல ஓராயிரம் வாட்டி அங்கிட்டு இங்கிட்டு நடந்து டிக்கெட் கொடுத்து பாரு, கால் மறுத்து போய் வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி மருத்துவமனையில் தான் இருப்ப.
அப்ப ஏன் வேலை லோகாம நோம்பு கும்பிடுறதா?
என்னன்னா கையில ஒரு வெளி வலிச்சு கால் ஒரு ஐத்து ஐத்தனா பஸ் போக போகுது. பசு மாட்டு சாணி மாதிரி மூஞ்ச வச்சுங்கிற, பஸ் முன்னாடி பார்த்து ஓட்டு.
நான் பஸ்ஸை முன்னாடி பார்த்து ஓட்டினாதான் பின்னாடி நீ சேஃப்டியா வர முடியும். உன் வேலையை விட என் வேலை தான் பெருசு.
ஆ பெரிய ஃபிளைட் ஓட்டுற பைலட் நினைப்பு, இவர் வேலை தான் பெருசு. நாங்களாம் ஒரே இடத்துல உட்காந்து முட்டிட்டுங்கிறோம்.
ஆண்டிப்பட்டி ஒன்று கொடுப்பா.
ஏய் கொடுக்க முடியாது உட்கார்றா. டிரைவர் தான் கெத்துன்னு பேசிக்கிறேன், அப்ப கண்டக்டர் நான் சொம்பையா?
ஆமாய்யா, கண்டக்டர் வேலையை விட டிரைவர் வேலை தான் கெத்து.
யோ வண்டியை கொஞ்சம் நிறுத்து.
ஐயோ என்னப்பா உதவ சண்டேக்குதா?
ஒரு பஸ்ஸுக்கு கண்டக்டர் தான் மெயின்.
ஒரு பஸ்ஸுக்கு கண்டக்டரை விட டிரைவர் தான் மெயின்.
கண்டக்டர் தான் மெயின்.
டிரைவர் தான் மெயின்.
கண்டக்டர் தான் மெயின்ன்ற.
டிரைவர் தான் மெயின்ன்றா.
யோ கண்டக்டர் தான் மெயின்.
யோ டிரைவர் தான் மெயின்.
யோ கண்டக்டர் தான் மெயின்.
யோ டிரைவர் தான் மெயின். நீ கொடுக்குற டிக்கெட் என்னால் கொடுக்க முடியும், உன்னால வண்டி ஓட்ட முடியுமா?
ஏன் முடியாதா? முடியா. இந்தா கொஞ்ச நேரத்துக்கு என் வேலையை நீ பாரு, உன் வேலையை நான் பாக்குறேன். அப்படி யாருக்கிட்ட எனக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது.
யோ யோ என்னயா கண்டக்டர் வண்டி ஓட்டுவாங்களா?
யோ யோ பஸ் ஓட்டுறது தெரியுது, பொறுமையா போ. யோ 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 பொறுமையா போ. யோ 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 ஓட்டுறியா? பொறுமையா போயா. யோ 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 யோ.
சோபா இடுப்பு காலு ரெண்டு வலிக்குதே. ஏன் தான் இந்த கண்டக்டர் வேலைக்கு வந்தோமோ? பேசாம ரெண்டு கால் மாடு வாங்கி கைண்டில் மேய்ச்சிருந்துக்கலாம். கஷ்டம் இல்லாம காத்தோட்டமா இருந்திருக்கும்.
யோ கண்டக்டரே, மைண்ட் வாஷ் நினச்சி வெளியே பேசிக்கிறப்பா.
ம் மூடி நுக்காரு எனக்கு தெரியும்.
இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்?
ஏறு ஏறு உள்ள வா உள்ள வா. ஏறு ஏறு உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. ம் யார் இந்த சாரி? நம்ம பஸ்ல இப்படி ஒரு ஃபிகரா?
யோ என்ன ஆச்சு? என்ன ஆச்சு இந்த ஆளுக்கு?
அதுவும் நம்மளே பார்க்குற மாதிரி இருக்குது.
யோ என்ன ஆச்சு? அடிக்கடி விசில் வச்சுன்னுக்கிறேன். அதான் எல்லாம் ஏற்றாங்களா? அப்புறம் என்ன சும்மா கடி பேத்தி.
நம்மளையே பார்க்குறாளே. இதுக்கு மேலே நம்ம வேலையை காமிச்சிட வேண்டியதான்.
யோ அறிவு இருக்குதா இல்லையா? இதுக்கு தான் எத்தனை டைம் விசில் வச்சிருந்தானா?
ஏங்க எங்கே போனோம்?
எங்கே போகணுன்னு சரியாக சொல்ல தெரியல. வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே போகணுன்னு தோணுது. டிக்கெட் கிடைக்குமா?
ஏங்க எங்கே பார்த்தாலும் என் கண்ணுக்கு நீங்களே தெரிகிற மாதிரி இருக்குங்க.
அவங்க பார்க்கறதுக்கு இருக்கட்டும், கொஞ்சம் இங்கே பாரு. வந்து ஏன் இடுப்பு பிடிச்சிங்கிறான்.
பியூட்டி எப்படி பாட்டியா மாறிச்சே? இமேஜினேஷனா? வர வர இமேஜினேஷனுக்கே ஒரு அளவெல்லாம் போகுது. கண்டினியூ பண்ணுவோம். ஏங்க எங்கே போனோம்?
ஒரு முல்லை நகர் கொடுங்க.
முல்லை நகர்.
ம்
ஐயோ நமக்குள்ள எதுக்குங்க காசுலாம்? நீங்கள் டெய்லி இந்த பஸ்ஸில் வந்தால் மட்டும் போதும்.
ம்.
நான் உங்களுக்கு டிக்கெட் கொடுக்க, நீங்கள் என்கிட்ட டிக்கெட் எடுக்க, நீங்கள் என்கிட்ட டிக்கெட் எடுக்க, நான் உங்களுக்கு டிக்கெட் கொடுக்க, அப்படியே நம்ம ரெண்டு டிக்கெட்டும் ஒன்றாகி கடைசியில் ஹனிமூனுக்கு ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கிற வரைக்கும் போயிடலாம். ஏன்னா நான் கல்விக்காக போராடுற காமராஜர் இல்லைங்க, உங்களை மாதிரி பொண்ணை காதலிக்கிறதுக்காக போராடுற கண்டக்டர். இப்போ ரியலாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. இவ என்ன என் பொண்டாட்டி மாதிரியே இருக்குது.
உன் பொண்டாட்டி மாதிரிலாம் இல்ல, உன் பொண்டாட்டியே தான்.
நீ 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 எப்ப அந்த பஸ்ல வந்த?
ஓ, நான் பஸ்ல ஏறினதெல்லாம் நீ பாப்பியா?
கூட்டத்துல தெரியலம்மா.
எது இது கூட்டமா? என்ன என்ன ஜாப் இதெல்லாம்?
பார்ட் டைம் ஜாப்மா.
ஆ
சும்மா பேசஞ்சர் கிட்ட பேசின்னு இருந்தம்மா.
ம் பார்த்தனே. நீ அவங்களுக்கு டிக்கெட் கொடுக்க, அவங்க உன்கிட்ட டிக்கெட் எடுக்க, ஹனிமூன் ஃப்ளைட் டிக்கெட்.
யோ டிரைவர் வண்டி எடுத்தியா?
எதுக்கு இப்போ வண்டி நிறுத்தின?
கணவன் தன் கோல்மாலுக்கு மனைவிக்கண் பார்த்த பின் துணி ஊற்றி திரளாமே ஓடுக.
அப்படின்னா
தான் மனைவிக்கு கணவன் பண்ண கோல்மால் வேலை தெரிஞ்சிச்சுன்னா ஆமா நான் அப்படிதான் போடிடணும்.
இல்லனா
அவ கண்ணை மூடி துறத்துக்குள்ள ஓடிடணும். எப்பா.
யோ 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 நில்லையா யோ.